சேட்டா, இது ரப்பர் மரமா?
ആ, റബ്ബർ മരം.
ஆ, ஓகே.
ഇത് எஸ்டேட், கொடுமன் எஸ்டேட்.
ஓகே, இங்க என்னென்ன இருக்கு சேட்டா?
இங்க ஃபுல்லா ரப்பர் இருக்கு.
ஓகே, ஃபுல்லாக ரப்பர் தான்.
எஸ்டேட் ஃபுல்லா கம்ப்ளீட்.
ஓகே, இதில் வேற என்னென்ன எடுக்கிறாங்க? இதில் வந்து இந்த யூக்கலிப்டஸ் மரம்லாம் இருக்கா? இந்த தைல மரம் எல்லாம் இருக்கா?
இல்லை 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 இல்லை, ரப்பர் மரம்.
இல்லை, ஒன்லி இது வந்து ரப்பர் மரம். ஓகே, இது வந்து ஃபாரஸ்ட் இல்லை?
இது ஃபாரஸ்ட்.
இந்த ஃபாரஸ்ட்ல வேற என்னென்ன இருக்கு?
இது அனிமல் எல்லாம் இருக்கா, மயில்,
உள்ள இந்த அனிமல் எல்லாம் இருக்கா? ஆ,
முயல் இல்லையா, முயல்,
ஓகே.
பன்னி,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
பிக் பிக். அதெல்லாம் இருக்கு நிறைய.
எல்லாம் இருக்கு. ஆ, யானை? அது யானை ஒன்றும் இல்லை.
ആന ഒന്നും ഇല്ല ഇത്. അത് ഇവിടുന്ന് ഒരു 5 കിലോമീറ്റർ അപ്പുറം ഫോറസ്റ്റ്.
கரடி? ஓகே.
അവിടെ കരടി, പുലി എല്ലാം ഇருக்கு.
ஓ,
ഒരു 4 ദിവസം മുന്നാടി ഒരു പുലിയെ പിടിച്ച്.
அப்படியா?
ആ,
ஓ, இப்போ நம்ம அந்த வழியா தான் போறோமா?
அந்த വഴിയാ പോന്ന്.
ஓ, ம், அப்படியா?
ഇവിടുന്ന് ഒരു 5 കിലോമീറ്റർ അപ്പുറം.
மக்களே, காட்டுக்குள்ளே தான் பயணம் பண்ண போகிறோம் இந்த ரப்பர் இதுக்காக. ஸோ நிறைய மிருகங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி அண்ணன் சேட்டா சொல்கிறா போல. ஸோ நம்ம அதையும் பார்ப்போம், சரிங்களா? எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிளைமேட் உள்ள ஒரு வீடியோவாக அந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அண்ணா ஓரம் வந்துருங்க. ஓகே, ஸோ let's அப்புறம் சேட்டா வாங்க. ஸோ இதுக்கப்புறம் நானும் அண்ணனும் வந்து சேர்ந்து அப்படியே பயணம் பண்ண போகிறோம். போயிட்டு நம்ம ரப்பர் எடுக்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் நான் வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி கேரளா வந்து கேரளாவில் அடூரில் இருக்கேன். இது என்ன ஏரியா சேட்டா?
ഇത് അടൂര് കൊടുമൺ.
கொடுமனில் இருக்கும். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக போகிறேன். வாங்க, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். கமான் மக்களே, இதுதான் வந்து ரப்பர் தோட்டம் ஸ்டார்டிங். இது உள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். ஓகே, வாவ், சூப்பராக இருக்குங்க. வைப்பர் போட்டுறாத, போடாத போடாத.
സംസാരിക്കണം.
மக்களே, என்னைக்குமே கேரளா கேரளா தாங்க. வாவ், என்னைக்குமே கேரளா கேரளா தான். பாருங்க கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. கண்டிப்பா நம்ம மக்கள் எல்லாருமே ஒரு தடவையாவது கேரளா சும்மா வந்து ஜாலியா சுத்தி பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கூட சிவா வேற இருக்கா போல.
எல்லாம் கவர் ஆகுது.
அப்படியே பாட்டு போட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கவர் அப்படியே சும்மா.
ஸோ நம்ம பார்த்துக்கலாம் மக்களே. ஓகே, வாவ்.
കറ കുറവാണ്. വെട്ടാ കിടക്കുന്നുണ്ട്. ഇത് ഇവിടെ ആയിരുന്നു വെട്ടുന്നത്. മഴയായത്
മഴ കാരണം ഇത് വെട്ടാതിരുന്നു.
വെട്ടാ കിടക്കൊണ്ട്
ஓகே
ആ, കറ കമ്മിയായിരിക്കും.
കറ കുറവ്. ആ ആ ആ
ஓகே
പാല് കമ്മിയാ வருது.
ഇവിടെ ആയിരുന്നു വെട്ടുന്നത്. ഇപ്പം മഴയായതുകൊണ്ട് വെട്ടാതെ ഒത്തിരി ആളുകൾ വെട്ടാതെ കിടക്കുമായിരുന്നു.
ஓகே
ഇപ്പം കറയില്ല.
ஓகே சேச்சி, ஓகே சேச்சி. மக்களே பாருங்க, இது வந்து ரப்பர் மரம் சரிங்களா? சேச்சி என்ன பண்ணாங்கன்னா இந்த இதை வந்து கரெக்டாக இது பண்ணி விட்டு இங்க பாருங்க, இங்கிருந்து பால் வருது.
ആ കറ കുറവ്. ആ കറ കുറവ്. ആ ആ ആ
ஓகேவா? ஓகே, இது வந்து எதுக்கு சேட்டா இது வந்து யூஸ் ஆகுது?
ഇത് റബ്ബർ ചെരുപ്പ്, റബ്ബർ സാധനങ്ങളൊക്കെ ഇല്ലേ, ടയറ്, അതെ, ഇതെല്ലാം കവറാ.
ஆமா, டயரு. ஓகே, எல்லாம் வந்து இதுல கவர் ஆகுது. ஓகே, ஸோ ஆ ஓகே ஓகே, இங்க பாருங்க, இங்க கிட்ட இங்க வந்து காட்டு சிவா, இங்க பாருங்க பால் வடியுது பாருங்க.
ഇത് വെട്ടുന്നുണ്ട്. ചട്ടിയുണ്ട്. ഇതൊക്കെ വെട്ടുന്നില്ല. വെട്ടാത്ത ഇല്ല, വഴിയുന്നേ ഉള്ളൂ. ആ വീഴുന്നേ ഉള്ളൂ. കുറവില്ലാതെ ഇല്ലാതെ ഉണ്ടായിരുന്നു. അതിനകത്തുണ്ടായിരുന്നു.
അതില്ല,
ஸோ இதுல இருந்து தான்
ഇല്ലാതെ എടുക്കുന്നത്
അതിലെ പാല് നല്ലത്.
അത് വീഴുന്നു.
அதுலயே காட்டலாம். ஸோ இதுல இருந்து தான் செருப்பு செய்யறாங்க, டயர் செய்யறாங்க. ஸோ ரப்பர் சம்பந்தப்பட்டு என்னென்ன இருக்கு அப்படின்றது எல்லாமே இதுல செய்யறாங்க. வாங்க சேச்சி அங்க ஒரு இது எடுத்து வச்சிருக்காங்க, அதையும் பார்க்கலாம்.
ഇത് വീഴുന്നു.
ഇത് കറക്റ്റ് ആയിട്ട് വരുന്നു.
ഇത് വീഴുന്നുണ്ട്. മറ്റേ കറയില്ലാത്ത ഞാൻ പറഞ്ഞില്ല.
ആ,
வாவ், இங்க பாருங்க,
വേണ്ട.
தெரியுதா பால்?
വീഴുന്നു.
ஸோ இது மாதிரி தான் இவங்க எடுக்கிறாங்க. எடுத்துட்டு சேட்டா இப்போ சேச்சிக்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேளுங்க. இது வந்து எவ்வளோ சேர்ந்ததுன்னா அங்கே கொண்டு போய் கொடுப்பாங்க?
ആ
ഇത് എല്ലാം കളക്ഷനില്ല.
കളസിനി അവിടെ കളസിനി
ഇത് നിറയുമ്പോ അവരെടുക്കുക. ഇത് ഫുൾ ആകുമ്പോ
ஓகே ஓகே, ஃபுல்லா வந்து எதுல எதுல சேஃப்
കന്നാസിലെ ബക്കറ്റ്.
ബക്കറ്റ് ഉണ്ട്.
பக்கெட் உண்டு, அதுல போட்டு அங்கே கொண்டு போய் கொடுக்கும், ஆஃபீஸ்ல கொடுக்கும். ஓகே, சூப்பர் சேச்சி, சூப்பர். ஸோ இதுதான் மெத்தடு. இவங்க வந்து இந்த பால் எடுக்கிற முறைகள் வந்து இப்படிதான். அவங்க அழகா நல்லா கீறி விட்டாங்க. கீறி விட்டதுக்கு அப்புறம் இதுல இருந்து அப்படியே பால் வருது. இந்த பாலை தான் வந்து பல விஷயத்துக்கு வந்து அவங்க பயன்படுத்துறாங்க.
ആ, ഇത് സ്റ്റോർ ചെയ്ത് ഇവിടെ ഓഫീസിൽ കൊടുക്കും.
ஓகே, இது வந்து ஸ்டோர் செஞ்சுட்டு இதை வந்து இங்கேருந்து ஆஃபீஸுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. நம்ம வந்து முடிஞ்ச ஆஃபீஸில் அந்த ஸ்டோர் பண்ண இடத்தையும் நான் உங்களுக்கு காட்ட பார்க்கலாம்.
ആ,
ஓகேவா? நம்ம சேட்டா வந்து நம்மளுக்கு காட்டுவாங்க. ஸோ So let's go there. Okay, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. எனக்கும் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே வந்திருக்கேன் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள. ஃபாரஸ்ட்டே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு. எத்தனை ஏக்கர் சேட்டா அது?
ഇത് മൊത്തം എത്ര ഏക്കർ ഉണ്ട് ചേച്ചി ഇത്?
അറിയില്ല.
ആ, ഒരു 300-400 ഏക്കറിൽ ഉള്ളത്.
அறிவு 300-400 ஏக்கர்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் இது. எப்பவுமே அப்படியே ஒரு ரெய்னி ஒரு ட்ரிசில்லாவே அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு கிளைமேட் எல்லாமே இங்கே. நான் கூட வந்து நேற்று வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெக்கையா இருந்தது. என்னடா இவ்வளோ வெக்கையா இருக்கே, நமக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு நினச்சேன். பட் மார்னிங் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் கிளைமேட். அப்படியே அந்த மழை பெஞ்சு அந்த ட்ரிசில் அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. ஸோ சூப்பர். நீங்கள் பார்த்துருப்பீங்க இதை. இது இப்போ இதுக்கு அடுத்தது எங்கே இருக்கு, இதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். வாங்க.
ചുമ്മാ ഇവിടെ
சரி, 1 minute 1 minute 1 minute Siva. சரி, 1 minute 1 minute, ஒரு மினிட் வெயிட் பண்ணு. சிவா, அதை விட்டு இங்க வா.
കുറച്ച് കൊണ്ട് പാടാ
வாசனை மரம்
அது அப்படியே லைவ் அடிச்சு சிவா.
സ്മെല്ല് ജാസ്തി.
കറിയില്ല.
அவ்வளோ பால்
நம்ம பேசுறதுலாம் அதில் வந்துடும்.
மேலே.
பால் எடுக்குல்ல, அதுக்கு எத்தனை ரூபா கொடுக்கும்?
എത്ര രൂപയെന്ന്?
எத்தனை ரூபா?
ഞങ്ങൾക്ക് ഒരു മാസം ഒരു ദിവസം 24 കിലോ കറ കൊടുക്കണം. 24 കിലോ കറ കൊടുക്കാമെങ്കിൽ
ആ, ഒരു ദിവസം
ஓகே
ഈ കറ കൊടുക്കാമെങ്കിൽ
ഒരു തച്ച് കിട്ടും.
ஓகே.
അത് 550 രൂപ, 500, 500, 500 രൂപ.
150ஆ?
500, 500,
500 500.
500.
ആ, 500.
5.
500. இது எதுக்கு இது 500?
500. ഇതിൽ മൊത്തം ഒരാൾ ജോലി ചെയ്യുന്ന 300 മരം ഡെയിലി വെട്ടണം.
ஓகே ஓகே
24 കിലോ കറ കൊടുക്കണം, പാല്.
ஓகே.
24 കിലോ പാല് കൊടുക്കണം.
ஓ, 24 கிலோ நீங்க கொடுக்கணும் per day.
ആ, Daily per day.
Okay, per day உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா 500.
500.
ஓகே.
ആ, അവര് ഒരു 2 മണിക്കൂർ കൊണ്ട് ജോലി ഫിനിഷ് ആവും.
ஆ ஆ
രണ്ടല്ല,
ஆ
രണ്ട്, ആ,
വെട്ടുമ്പോൾ വന്ന് 3 മണിക്കൂറൊക്കെ ആകും. ആ,
3-4 கூட ஆகும்.
3 മണിക്കൂർ
ஓகே ஓகே.
ഉം.
சேச்சி வந்து
ഹാഫ് ഡേ ഫിനിഷ് ആവും, ഹാഫ് ഡേ.
ആ ആ ആ
24 கிலோ இல்லையா?
ആ ആ.
24 கிலோ வந்து ரப்பர் இது பண்ணி அவங்க வந்து சேச்சி என்ன பண்ணணும்னா அங்க கொடுக்கணும்.
ഉം.
கொடுத்தாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து அதுவும் எப்படின்னா காலையில எத்தனை மணிக்கு வருவாங்க?
കാലം മോർണിംഗില് 5 മണിക്ക്.
ഇല്ല ഇല്ല, 2 മണി, 1:30, 1 മണി, 11, 11:30-ക്കേ കറ എടുക്കും. 11.
അല്ല ചേച്ചി, ജോലിക്ക് വരുന്ന ടൈം 5:30 മോർണിംഗില്.
ആ, 5, 5:30, 5:30.
இயர்லி மார்னிங் வந்து 5:30க்கு வராங்க. 3 மணி மத்தியானம் வரைக்கும் ஒர்க் பண்றாங்க.
ഉം.
24 கிலோ வந்து ரப்பர் இதை எடுத்து கொடுக்கணும்.
ഉം.
அவங்க அப்படி கொடுத்தாங்கன்னா பர் டே வந்து 500.
ഉം.
இதுவும் ஒரு வகையான வந்து ஹார்ட் ஒர்க் தான் அவங்களது. ஒரு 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 லேடிஸ் இருந்து இந்த மாதிரி பண்றது. இங்க பாம்பு அப்புறம் நிறைய பூச்சிகள்லாம் வரும், அதையும் மீறி அவங்க வந்து இங்க வந்து ஒர்க் பண்றாங்க. ஸோ சேச்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி.
ഉം.
Thank you சேச்சி. ஒரு லேடியா இருந்துட்டு நீங்க நிறைய விஷயம் பண்றீங்க. சூப்பர்.
ഉം.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க இதை காமிச்சதுக்கு. சரிங்களா, வரட்டுங்களா சேச்சி?
ആ ആ ആ.
Thank you.
Thank you, thank you.
ശരി.
என்ன சேட்டா?
കറ രണ്ട് കോപ്പ കറ, ഒരു കോപ്പ വെള്ളം ഒഴിച്ച്
ஓகே,
2 കപ്പ് പാല്,
ആസിഡ്
2 கப்பு பால், 1 கப்பு தண்ணி.
കപ്പ് തണ്ണി,
ஆமா.
ആ എന്നിട്ട് 1 ഔൺസ് ആസിഡ് ഒഴിച്ച് ഇളക്കുക.
ஆ ஆ
ആസിഡ് 1 ഔൺസ്.
ஆ ஆசிட் வந்து
ഇത് ഈ ഇരിക്കുന്ന ആസിഡ്.
இதோ
ആ
ആ
இதுதான் ஆசிட். இந்த ஆசிடை ஊற்றி ஒரு கப்பு ஆசிடை ஊற்றி அதில் வந்து மிக்ஸ் செய்யணும்.
മിക്സ് ചെയ്യണം.
மிக்ஸ் செஞ்சுட்டு பின்ன
ഇളക്കുക.
ആ അത് മിക്സ് ചെയ്യണം.
அதை வந்து கரெக்டாக லெவல் ஆக்கணும். ஆ
ആ എന്നിട്ട് 2 മണിക്കൂർ കഴിയുമ്പോൾ കട്ടിയാവും.
ஓ, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ள அது வந்து கட்டி ஆயிடுமா?
കട്ടിയായിട്ട് இந்த
கட்டி ஆனதுக்கு அப்புறம் பின்ன
പിന്നെ ഇതെടുത്ത് ഈ മെഷീനിൽ അടിക്കുക.
മെഷീനിൽ
இப்போ இந்த மிஷின்ல வந்து போட போறாங்க.
ഈ മെഷീൻ, ഈ മെഷീനിൽ ഒരു ഷീറ്റ് 4 പ്രാവശ്യം കയറ്റി ഇറക്കി കഴിയുമ്പോൾ ഇതുപോലെ കട്ടി
ஆ ஆ ஆ
ഈ മെഷീനിൽ 4 പ്രാവശ്യം
കുറയും.
இந்த மிஷின்ல 4 தடவை இதை வந்து வச்சு அப்படி இப்படி விட்டு விட்டு எடுக்கும் போது <laughs> ப்ராசஸ் ஆயிடும்.
ആണ്
ஓகேவா?
എന്നിട്ട് അടുത്ത മെഷീനിൽ
இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஷேப் வர்றதுக்கு இந்த மிஷின்ல கொடுத்தா இந்த மாதிரி லைன் வந்துடும்.
ലൈൻ വരും.
லைன் வரும். இப்போ சேட்டா இதுல எப்படி பண்றாங்கன்னு பண்ணுவாங்க. சேட்டா இது ஒரு வாட்டி பண்ணியா.
இந்த மாதிரி 4 വാട്ടി ചെയ്യണം.
இந்த இப்போ இதுல பண்ணி காமிச்சாரு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து 4 தடவை இதுல பண்ணி எடுக்கணும்.
ഇത്
பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் அது வந்து எப்படின்னா இது வந்து பிளைனா இருக்கக்கூடிய ரோல் தான் இது. ஸோ பிளைனா தான் வரும். இப்போ நமக்கு ஷேப் வேணும் அப்படின்னா இதுல தான் பண்ணணும். இதுல ஒரு தடவை பண்ணா போதும். இப்படி ஸோ இதில் வந்து ஒரு தடவை
ഇതിനി വെയിലത്തിലിട്ട് 5 നാൾ 6 നാൾ വെയിലിലിടണം.
തേയ്പ്പായി. ആ, ഉണങ്ങും.
ஓகே, இதை வந்து வெயிலில் வந்து இதை காய வைக்கணும்.
ചൂട്
குறைஞ்சது ஒரு 4 நாள் 5 நாள் காய வைக்கணும்.
കായ വെക്കണം.
இப்போ இங்கே மழை பெய்யுது. ஸோ இது ஒரு 4 நாள் 5 நாள் காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் ஷீட் ரெடி. ஸோ இப்போ இதை என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் ஃபேக்ட்ரியில் கொடுக்கணும்.
ആ കിലോ ഒരു ഇതിപ്പം വന്നിട്ട് 1 കിലോ
ஃபேக்ட்ரியில்
ഇല്ല, 700 ഗ്രാം.
അല്ലേ 700 ഗ്രാം വരും ഒരെണ്ണം.
700 கிராம் எவ்வளோ செட் ஆகுது?
ആ,
1 കിലോ വരുമ്പോ 200 രൂപ.
எந்த ரூபா ஒரு கிலோ?
இதாக இருக்கு.
இது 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 எத்தனை கிலோ கொடுப்பீங்க? எத்தனை ரூபா?
ഒരു 700 ഗ്രാം
ഒരു
700 கிராம்.
ഉണ്ട്.
ഷീറ്റ് 700 ഗ്രാം വരും.
ஒரு ஷீட் வந்து 700 கிராம். அப்போ ஓகேவா? அப்போ ஒரு கிலோ வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க?
1 കിലോ വരുമ്പോ
1 കിലോ വരുമ്പോൾ 230 രൂപ വില.
ஓகே, 230 ரூபா ஒரு கிலோ. இது இந்த ஷீட்டோட இது. ஸோ இந்த ஷீட்டு தான் வந்து ஸ்லிப்பர் தயாரிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து கார் சீட்டு போடுறதுக்கு, அதுக்கப்புறம் டயரு, இந்த மாதிரி ரப்பர் ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே தயாரிக்கிறதுக்கு இப்படி தான் வந்து உற்பத்தி ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான். என்ன ரீசன்னா அந்த ரப்பரில் என்னென்ன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ரீசன் தான். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஓகேங்களா? ரப்பர் மரத்தில் இருந்து இதெல்லாம் எடுத்து நம்ம எப்படி இதெல்லாம் வந்து மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆல்னு கொடுங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி கிடைக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Till then take care, tata and bye.